அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நம்ம பழைய பித்தளை மற்றும் வெண்கல பொருட்கள் தொடர்ந்து வீடியோ போட்டுட்டு வரோம். இன்றைக்கி உள்ள பொருட்கள் கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் தான் இருக்குது. அந்த கலெக்ஷன்ஸ் என்னென்ன அப்படிங்கிறத அந்த வீடியோக்குள்ளே போய் இப்போ நம்ம பார்ப்போம் வாங்க. ஸ்க்ரீனில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது என்னென்னா தத்ரூபமாக செஞ்ச யானை மேலே இருக்கக்கூடிய விளக்கு. இது ரொம்பவே ஒரு நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி உள்ள விளக்கு. எதை வச்சு சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஹேண்ட்மேடு பாருங்களேன், உருக்கி ஊற்றி ஹேண்ட்மேடு பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் வச்சு தான் நான் சொல்கிறேன் இது ரொம்பவே பழைய விளக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து சிங்கிள் பீஸ் தான் அவைலபிள் இருக்குது. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு உருளி. இந்த பாருங்கள், என் உள்ளங்கை அளவுக்கு தான் இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், மினியேச்சர் உருளி. பெரிய உருளி ஈஸியாக கிடைக்கும், இந்த மாதிரி சின்ன உருளி தான் ரேராக கிடைக்கும். இதோட பயன்பாடு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெக்கரேட்டிவ் பர்பஸாக வச்சுக்கலாம். ஒரு கொஞ்சம் கல்கண்டு, கொஞ்சம் திராட்சை அந்த மாதிரி சாமிகிட்ட வச்சு நீங்கள் நைவேத்தியம் பண்ணும்போது ஒரு நம்ம ஒரு பொருள் தேடிட்டு இருக்கணும், ஒரு கிண்ணம் அந்த மாதிரி தேடுவீங்க இல்லையா? ஸோ அப்போ என்ன பண்ணுங்கள், இந்த மாதிரி உருளியை சாமிகிட்ட வச்சு சாமிக்கு நைவேத்தியம் பண்ணுறதுக்குள்ளே அந்த பிரசாதம் கல்கண்டாக இருக்கட்டும் திராட்சையாக இருக்கட்டும் இதில் வைக்கலாம். அதுக்கு நல்லாவே பயன்படும். அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தூவக்கால். இந்த தூவக்கால் வந்து ஒரு எண்பது ஆண்டுகளுக்கும் பழமையான தூவக்கால். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வெண்கலத்தினால செஞ்சுருக்காங்க இந்த தூவக்கால். நல்ல வேலைப்பாடுகளோடு இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்களேன், இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தத்ரூபமாக தெரியும் அந்த வேலைப்பாடுகளோடு இருக்கக்கூடிய அந்த தூவக்கால் தான் இது. வேணால் நம்ம பாலிஷ் பண்ணிக்கலாம், இல்லைனா அப்படியே நம்ம வாஷ் பண்ணாலுமே நல்லாயிருக்கும். ஸோ வெண்கல தூவக்கால் தான் இது. அடுத்தது வெண்கலத்திலே அபிஷேக தட்டு, அதாவது அபிஷேக பீடம், அபிஷேக தட்டு எப்படி வேணாலும் சொல்லலாம். மூணு பக்கம் பாதம் வச்சு வரும். இது அபிஷேக தட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இது மேலே சுவாமி விக்கிரகங்களும் வச்சுக்கலாம். லாஸ்ட் வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன். ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அப்படி இல்லை அப்படி இல்லைன்னா ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்து ஒரு வெத்தலையெல்லாம் அடுக்கி வைப்பீங்க இல்லையா, அந்த வெத்தலை தட்டாகவும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ மல்டிபர்பஸாக இதை யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது பழைய காலங்களில் பயன்படுத்தப்பட்ட அந்த வெத்தலை பெட்டி. ரொம்பவே கனமாக இருக்கும், ஒரு ஒரு கிலோக்கிட்ட வெயிட் இருக்கும். இங்கே பாருங்களேன், அந்த வெத்தலை பெட்டிக்கு ஒரு பூட்டு போட்டிருக்காங்க பாருங்கள். ஏன்னா அப்போல்லாம் காசு வச்சுக்கிறதுக்கு இதெல்லாம் பர்செல்லாம் கிடையாதுங்க. இந்த மாதிரி வெத்தலை பெட்டியில் தான் காசு வச்சுக்குவாங்க. எங்கள் தாத்தா பாட்டியே பார்த்தீங்கன்னா அந்த வெத்தலை பெட்டியில் தான் காசு வச்சுருந்து எங்களுக்கு ஸ்நாக்ஸுக்கெலாம் கொடுப்பாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா சில்வரில் தான் வச்சுருந்தாங்க, பித்தளையில் இல்லை. ஸோ இந்த மாடலில் பேஸ் பண்ணி தான் சில்வரில் வந்துச்சு ஃப்யூச்சரில். இது அழகாக இந்த மாதிரி லாக் பேட்டர்ன் போட்டிருக்கும். இங்கே பாருங்கள், உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இது வந்து சுண்ணாம்பு வைக்கக்கூடிய அந்த அறை தான் இது. இதில் வெத்தலை, சீவல் இதெல்லாம் வச்சுக்குவாங்க. ஸோ ரொம்பவே ட்ரெடிஷ்னலானது, எந்த விதமான டேமேஜுமே இல்லாமல் இருக்கிறது தான் இதோட ஹைலைட்டு. பார்த்தீங்கன்னா ரொம்ப இவ்வளோ வருஷம் தாண்டி வந்து அதில் நிறைய டேமேஜெல்லாம் இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா இதில் எந்த டேமேஜும் இல்லாமல் ரொம்பவே ஃபைன் பீஸாக குட் கண்டிஷனோடு இருக்குது. ஸோ கலெக்ஷன் பர்பஸ்க்கு வாங்குறவங்க இதை வாங்கி வச்சுக்கலாம். ஏன்னா இப்போ யாரும் வெத்தலை பாக்கு போடுறது கிடையாது. ஸோ கலெக்டிவாக வைக்கணும் அப்படின்னா நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. இது தஞ்சாவூர், சேலம், ஆத்தூர் பக்கம் பயன்படுத்தக்கூடிய அந்த எண்ணெய் கலயம். இதில் வந்து எண்ணெய் வச்சுக்கக்கூடிய கலயம். இப்போ நம்ம வீட்டுக்கு வந்து புதுசாக மாப்பிள்ளை வராங்க அப்படின்னா அவங்களுக்கு நலுங்கு வைக்கிறதுக்காக எண்ணெய் ஊற்றுவாங்க தீபாவளி பொங்கலுக்கு. ஸோ அதுக்காக இது பயன்படுத்தப்பட்டது தான் அந்த எண்ணெய் கலயம். இனிமேல் பார்த்தீங்கன்னா சில இதில் இப்போ கல்யாணத்துக்கு சீராகவே இந்த எண்ணெய் கலயத்தை கொடுப்பாங்க. ஒரு மரபு வந்துக்கிட்டு இருக்குது. ஆத்தூர் அந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிறவங்களுக்கு தெரியும் இது.
அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பருப்புருளி. பருப்புருளிலே வெங்கல உருளி பார்த்துருப்பீங்க. இது வெங்கல உருளி கிடையாது, இது முறியிலே செஞ்ச முறி உருளி. கொஞ்சம் லெக் வெயிட்டாக தான் இருக்கும் முறிங்கிறனால. கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் கெப்பாசிட்டி, ரொம்ப நல்லாவே கண்டிஷனாக இருக்குது. அடுத்தது இது ஒன்றரை லிட்டர் கெப்பாசிட்டி. இது வந்து நார்மல் பிராண்ட்ஸு. இது கொஞ்சம் நல்லா வெயிட்டாக இருக்கும். ஒரு ஒன்றே முக்கால் கிலோ வெயிட் இருக்குது. கெப்பாசிட்டி வந்து ரெண்டு litre capacity. So water store பண்ணி வச்சுக்கிறதுக்கு, சாரி குக் பண்ணுறதுக்கு ரெண்டு லிட்டர் கெப்பாசிட்டி. வாட்டர் வந்து ரெண்டு லிட்டர் கொள்ளுது. இது பாருங்களேன், இது குங்குமம் நம்ம கொட்டி வச்சுக்கிறதுக்காக உள்ளது. இது பார்த்திங்கன்னா முறி வெங்கலத்தை சேர்ந்தது. எவ்வளோ குட்டியாக மினியேச்சர் பீஸாக இருக்குது பாருங்களேன். ஸோ நிறைய பேர் மினியேச்சர் லைக் பண்ணுறீங்க இல்லையா, அவங்களுக்குலாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது இது பாருங்கள், சந்தன வேலா பியூர் பிராண்ட்ஸு, ரொம்பவே வெயிட்டாக இருக்குது. கையில் தூக்க முடியாத அளவுக்கு நல்ல வெயிட் இருக்குது. தாமரை இதழ் விரிஞ்சால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி சேஃபில் எப்படி அழகாக இருக்குது பாருங்கள் மேலே. ஸோ இங்கே பாருங்களேன், full and full bronze made தான் இது. எவ்வளோ ஒரு யூனிக்காக இருக்குது பாருங்களேன். ஸோ யாருக்காவது தேவைப்படுச்சுன்னா கண்டிப்பாக எனக்கு சொல்லுங்கள். அடுத்து என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரான்ஸ்லேயே அந்த சட்டி. ஸோ இது டெக்கரேட்டிவ் பர்பஸாக வச்சுக்கலாம். ஒரு நம்ம வந்து ஒரு ஃப்ளவர் வாஷாக யூஸ் பண்ணலாம், இல்லை மற்றபடி வேறு ஏதாவது பர்பஸ் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒர்க்கோடு இருக்குது பாருங்கள், அந்த நகாஸ் ஒர்க்கோடு இருக்குது. நல்லா வெயிட்டாக இருக்குது கண்டிஷனாக. அடுத்தது பிரான்ஸ் கூஜா. இந்த கூஜாவோட பேர் வந்து ஹார்லிக்ஸ் கூஜான்னு பேர். என்னென்னா இது ஹார்லிக்ஸ் பாட்டில் இந்த ஷேப்பில் வரும் பழைய காலத்தில். ஸோ அதை வச்சு இதை பேஸ் பண்ணி இது ஹார்லிக்ஸ் கூஜான்னு இது சொல்லியிருக்காங்க. இன்னும் என்னென்னா அந்த கூஜாவில் பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே வந்து டம்ளரோடு இருக்குது. அதுதான் ஒரு ஹைலைட்டு. எப்போதுமே பார்த்தீங்கன்னா டம்ளர் மிஸ் ஆகிருக்கும், ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா டம்ளரோடு இருக்குங்க பாருங்கள். உள்ளுக்குள்ளே அழகாக க்யூட்டாக ஒரு பிரான்ஸ் டம்ளர் இருக்குது. உள்ளுக்குள்ளே பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக இருக்குது பாருங்கள் கூஜா. ம் பாருங்கள். ஸோ இந்த டம்ளரை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அதை மூடிக்க வேண்டியதுதான். அடுத்து என்ன பார்த்தீங்கன்னா முறி கப்பு பாருங்களேன். காஃபி குடிக்கிறதுக்கு எல்லாருமே பிரான்ஸில் தான் கப்பு பார்த்துருப்பீங்க. ஆனால் இது பார்த்தீங்கன்னா முறி கப்பு. முறி டம்ளர் யூஸ் பண்ணுறீங்க, முறி பிளேட் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா முறி கப்பு யூஸ் பண்ணலாம். அதோட ஹேண்டில் பாருங்கள் எப்படி அழகாக இருக்குது பாருங்கள். ரொம்பவே அழகாக இருக்கும் அதோட ஹேண்டில். நம்மளோட இப்போ நம்ம சேனல் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ மகா மெட்டல்ஸ் அப்படிங்கிற பேரில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி நம்ம ப்ராப்பராக பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ புதுசாக வீடியோ பார்க்குறவங்க பழைய கஸ்டமருக்குலாம் நம்ம எல்லாருக்குமே தெரியும், நம்ம பொருள்லாம் கரெக்டாக அனுப்பிச்சிருவோம், கரெக்டான நேரத்துக்கு வந்துடும் அப்படிங்கிறது தெரியும். புதுசாக வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே பயப்படுவாங்க, எடுத்தோடனே ஒரு தட்டை போட்டால் பொருள் வருமா வராதா அப்படின்னு பயப்படுவாங்க. ஸோ அவங்களுக்கு தான் இது. நாங்கள் ஆல்ரெடி மகா மெட்டல்ஸ் அப்படிங்கிற நேமில் ரிஜிஸ்டர் பண்ணி ப்ராப்பராக தான் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ புதுசாக யாராவது நீங்கள் ஆன்லைனில் வாங்கினீங்கன்னா நீங்கள் பயப்பட தேவையில்ல. உங்கள் பணம் கேரண்டடாக எங்கள்கிட்ட இருக்குது. உங்கள் பணத்துக்குள்ள பொருள் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சேரும்.
நீங்கள் செய்ய வேண்டியது ஒரே ஒரு காரியம்தான். நாங்கள் பொருள் அனுப்புறதுக்கு முன்னாடி அந்த பொருளோட அளவு, அதோட கெப்பாசிட்டி எல்லாமே நீங்கள் பிஃபோராக நீங்கள் எங்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க வேண்டியது தான். அதுதான் நீங்கள் பண்ணக்கூடிய ஒரே ஒரு விஷயம். மற்றபடி நீங்கள் போடுற அதே பொருள் உங்களுக்கு வரும். இது பார்த்திங்கன்னா நம்ம சுவாமி விநாயகர் மாடம். நம்ம விநாயகர் இதில் உட்கார வச்சுட்டு நம்ம ஒரு சுவாமிகிட்ட அழகாக அப்படி வைக்கலாம். அடுத்தது பாருங்களேன், ஒரு காரைக்குடி விளக்கு. இது பிரான்ஸ் மேடு தான். இது வந்து காரைக்குடி பக்கம் ஏற்றக்கூடிய விளக்கு இது. ஸோ ரொம்பவே பழைய விளக்கு இது. அடுத்தது பிரான்ஸ் டம்ளர்லேயே பாத டம்ளர், லெக் டைப்பு. நல்ல நல்ல வெண்கலம் அது, பியூர் வெண்கலம் பார்த்தீங்களா. இது அதோட கனமாக இருக்கும். இப்போ முன்னாடி காமிச்சோட இது கனமாக இருக்கும். ரெண்டுமே பேராக இருக்குது. ஸோ ரெண்டு டம்ளர் இருக்குது. ரொம்ப குட் கண்டிஷனாக இருக்குது. யாருக்காவது வேணும்னா சொல்லுங்கள். அடுத்தது பூத்தொட்டி. இதெல்லாம் வந்து ரொம்பவே கம்மியான ப்ரைஸில் வெயிட் பேசிஸில் தான் தரேன். இன்டீரியர் டெக்கரேட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க, இன்டீரியர் டெக்கரேட்டுக்கு. அடுத்தது உருளி பாருங்களேன். இந்த உருளி பார்த்திங்கன்னா வெள்ளோடு வெண்கலத்தை சேர்ந்த உருளி. ரொம்பவே நல்ல கண்டிஷனாக இருக்குது. உருளி வந்து ஒரு மூணு கிலோ வெயிட் இருக்கும். ஒரு டென் இன்ச்சு டயா இருக்குது. ஒரு மூணு கிலோ வெயிட் இருக்குது. நல்லா இருக்குது உருளி. அப்புறம் ஒரு சின்ன பித்தளை கரண்டி. அப்புறம் நம்ம காமிச்சோம் இல்லையா அந்த அபிஷேக பீடத்துலேயே இது கொஞ்சம் பெரிய சைஸு, நல்லா க்ளீன்டாக இருக்குது. இது கொஞ்சம் க்ளீன் இல்லாமல் இருக்குது, அவ்வளோதான் வித்தியாசம். அப்புறம் ஒரு சின்ன பிளேட் ஒன்று, அது ஃபுல்லாக டெக்கரேட்டிவாக இருக்கும். ஏதாவது ஸ்நாக்ஸ்லாம் போட்டு சாப்பிட்றதுக்கு யூஸ் பண்ணலாம். யாராவது கெஸ்ட்டு வந்தால் கொடுக்குறதுக்கும் யூஸ் பண்ணாங்க. அப்புறம் ஒரு பித்தளை எண்ணெய் சட்டி. இங்கே பாருங்கள், பித்தளை எண்ணெய் சட்டி இது. யாருக்காவது தேவைன்னா சொல்லுங்கள். இதெல்லாம் வெயிட் பேசிஸில் தான் நான் தந்துகிட்டு இருக்கேன். அடுத்தது ஒரு filter, coffee filter. Coffee filter வந்து one point three K G weight இருக்குது. இதோட கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா ஒரு இருபது இருபத்தஞ்சு பேருக்கு நம்ம காஃபி போடலாம். அதுக்கு மேலே போடலாம், டூ டைம்ஸ் போடலாம் இருபத்தஞ்சு பேருக்கு. அப்புறம் ஒரு குட்டி பிராண்ட் சொம்பு பாருங்கள், ரொம்பவே க்யூட்டாக இருக்கக்கூடிய சின்ன பிராண்ட் சொம்பு தான். இது ரெண்டுமே வெண்கலப்படி, ரொம்பவே நல்லா க்யூட் கண்டிஷனாக இருக்கக்கூடிய வெண்கலப்படி. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு செவன் ஹண்ட்ரட் கிராம்ஸ் வெயிட் இருக்கும். ஸோ இந்த படிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கே நம்மள்ட்ட கிடைக்கும். நார்மலாக பார்த்தீங்கன்னா thousand five hundred thousand eight hundred அந்த ரேஞ்சில் வரும். இந்த மாதிரி படியெல்லாம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கே உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தது பாருங்களேன், சின்ன அழகான வாளி. ஸோ உள்ளுக்குள்ளே கூட லைட்டாக டீண்ட் இருக்குது, வேணால் நம்ம பூசிக்கலாம். இதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்குது. இதெல்லாம் ரொம்ப பழசு. நம்ம வீட்டில் அழகாக அப்படி ஸ்டோர் பண்ணி வச்சுட்டிங்கன்னா இதில் ஒரு கீ ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறதுக்கு அந்த மாதிரி விஷயத்துக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம். அடுத்தது ஐந்து துளை உள்ள பணியார சட்டி பாருங்களேன். அஞ்சு குழி இருக்கக்கூடிய அந்த பணியார சட்டி ரொம்பவே நல்லா க்யூட்டாக இருக்கும். சுத்தமான வெண்கலம். நீங்கள் நினைக்கிற மாதிரி உருக்கி ஊற்றுற இந்த வார்ப்பு வெண்கலம் இல்லை. இப்போ வரதெல்லாம் உருக்கி ஊற்றுற வார்ப்பு வெண்கலத்தில் வரும். இப்போ வர பணியார சட்டி கடையில் கிடைக்கிறது ரெண்டுக்குமே டிஃப்ரெண்ட் இருக்குது. நீங்கள் கடையில் போய் இதை எடுத்துகிட்டு போய் கடையில் பாருங்கள், அதையும் பாருங்கள் இதையும் பாருங்கள், ரெண்டுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் இருக்குன்னு. அது மேலே பார்த்தீங்கன்னா இப்படி புள்ளி புள்ளி புள்ளியாக தெரியும், அது வந்து வார்ப்பு. ஆனால் இது சுத்தமான வெண்கலத்தில் உள்ள பணியார சட்டி. ஸோ இது எடுக்கிறதுக்கு ஈஸியாக உங்களுக்கு வரும். இங்கே பாருங்கள், கீழே இருக்கிற மாடலை பார்த்தாலே தெரிஞ்சு போயிடும் இது பழசா புதுசாக. நாங்கள் பாருங்கள், இந்த மாதிரி வர்றது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப பழசு.
அதே மாதிரி இது வந்து மூணு குழி உள்ளது. இங்கே பாருங்கள். ஸோ நல்லாவே இருக்கும் அது பணியாரம். ஒரு மூணு பணியாரமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா பெரிய பெரிய பணியாரமாக இருக்கிற மாதிரியே இருக்கும் அந்த மூணும். ஸோ நல்லா இருக்குது பாருங்கள், நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய பொருட்கள். அதே மாதிரி ரச சொம்பு. இந்த ரச சொம்பு பாருங்களேன், அந்த பேர் எப்படி எழுதியிருக்காங்க பாருங்கள் அந்த இதை வச்சு. ஸோ இதிலே தெரிஞ்சுக்கோங்க, ஒரு எயிட்டி இயர்ஸ் பேக்குக்கு மேலே தான் இது உள்ளது. இது வந்து நம்ம கலைப்பொருள் கேட்டகரியில் தான் இது வருது. ஸோ நம்ம வந்து இது கலைப்பொருளாகவே அதை வச்சுக்கலாம். நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், இதே மாதிரி ஒரு பொருள் என்கிட்ட திருப்பி வருமா அப்படிங்கிறது சந்தேகம்தான். இன்றைக்கி வேணால் என்கிட்ட இந்த பொருள் இருக்குது, ஆனால் இதே பொருள் திரும்ப என்கிட்ட கிடைக்குமாங்கிறது ரொம்ப சந்தேகம்தான். ஏன்னா இந்த மாதிரி ஒன்று இப்போ யாரும் செய்கிறது கிடையாது இது. ஸோ இன்றைக்கி உள்ள பொருட்கள் எல்லாமே இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த பொருட்கள் கண்டிப்பாக உங்களுக்கு தேவைப்படும்னு நினைக்கிறேன். இந்த பொருட்கள் எதுவும் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கீழே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு என்ன பொருள் வேணுமோ அந்த பொருளை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்பிச்சி விடுங்க. அதை பற்றின ஃபுல் தகவலும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இதை தவிர வேறு ஏதாவது பொருள் தேவைப்பட்டாலும் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி தான் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃப்யூச்சரில் வர எல்லா வீடியோ அப்டேட்ஸும் உங்களுக்கு ஃப்யூச்சர் ஆகும். மறக்காமல் இந்த சேனலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.